வணக்கங்க, நான் உங்க ஜெயலட்சுமி. இன்னைக்கு பெண்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயம், கோடை காலத்துல நிறைய பெண்கள் இதனால அவதிப்படுறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா urinary tract infection. இது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நான் பார்த்தது, அதுக்கான ரெமெடிஸ் என்ன, இது எல்லாத்தையுமே நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப்ல நிறைய டாக்டர்ஸ் நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. இருந்தாலும் கூட நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய ஹோம் ரெமடிஸை வச்சு நம்ம எப்படியெல்லாம் நம்மளை பார்த்துக்கிட்டா அந்த urinary tract infection வராமல் இருக்கும் அப்படின்றத பற்றி தான் நான் பேச போறேன். முக்கியமாக இந்த urinary tract infection எதுக்காக வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தண்ணி குடிக்காம இருக்கிற காரணத்துக்காக. தினமும் வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய ஒருத்தங்க பார்த்தீங்கன்னா, அது ஆணோ பெண்ணோ பார்த்தீங்கன்னா 12 glasses, 8 to 10 glasses, 12 glasses தண்ணி குடிக்கணும். அதை வந்து சம்டைம்ஸ் நம்ம வேலைக்கு போகிற இடத்துல இந்த வெயில் சீசனுக்கு நிறைய தண்ணி குடிக்கணும். நிறைய வேர்க்கிறவங்க இன்னும் நிறைய தண்ணி எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கு. அப்படி இருக்கும்போது ஆஃபீஸ் போகிறோம், லாங் டிரைவ் போகிறோம், நம்மளால போதுமான இடத்துல நம்மளோட யூரினேட் பண்ண முடியாது, டாய்லெட்ஸ் அவைலபிலிட்டி இருக்காது. அப்படியெல்லாம் இருக்கும்போது சில போது பப்ளிக் டாய்லெட்ஸ் க்ளீனாக இருக்காது. யூரோப்பியன் டாய்லெட்டுக்கு மேலே வந்து அந்த சீட்டருக்கு மேலே உட்காந்து போகிறதுக்கு பெண்கள் யோசிப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க ஹாஃப் ஸ்குவாட், அதாவது ஹாஃப் சீட்டிங்கில் யூரினேட் பண்ணிக்கலாம், அது ஒரு ஆப்ஷன். இல்லை சுத்தமாக எங்களுக்கு போகவே பிடிக்கல, சுத்தமாக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தயவு செய்து once you reach the destination, வீட்டுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ அந்த இடத்துக்கு போய் சேர்ந்த உடனே ஃபஸ்ட்டு செய்ய வேண்டியது என்னென்னா, 1 லிட்டர் தண்ணி எடுத்து அழகாக ஒரு இடத்துல உட்காந்து அதை குடிச்சு முடிக்கிறது. கட கடகடன்னு குடிக்கக்கூடாது, தண்ணி சிப் பை சிப்பாவை தான் குடிக்கணும். ஸோ இந்த தண்ணி குடிக்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பெண்களுக்கு urinary tract infection வர்றதுக்காக. இப்போ தண்ணி குடிக்காம இருக்கிறதுக்கு, தண்ணியா எங்களுக்கு குடிக்க பிடிக்கல, வேற என்ன குடிக்கணும் அப்படின்னு பச்சை தண்ணியா குடிக்க முடியல அப்படின்னா, அதுக்கு தான் நான் இந்த என்னோட முதல்ல முன்னாடி நான் வந்து ஒரு சில வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். பட்டர் மில்க் எப்படியெல்லாம் குடிக்கணும். Butter milk is a wonderful drink. அது வந்து என்னன்னா கோடை காலத்துல ரொம்ப நல்லது. அது அந்த பட்டர் மில்க்ல நிறைய குட் பாக்டீரியாஸ் இருக்கு. நம்மளோட கட்டுக்கு, நம்மளோட வஜைனாக்கு தேவையான ஹெல்த்தியான பாக்டீரியாஸ் எல்லாமே வந்து தயிர்ல இருக்கு, பட்டர் மில்க்ல இருக்கு. ஸோ நீங்க தண்ணி குடிக்க முடியாதுன்னா பட்டர் மில்க் குடிச்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், தண்ணி குறைவா எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பார்லி வந்து ஒரு கை ஃபுல்லா எடுத்துட்டு அதில் வந்து 2 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா வேக வச்சுக்கோங்க. வேக வச்சு நல்லா அந்த 2 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணி நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சோண்டு உப்பு போட்டு நல்லா அது பகல் ஃபுல்லாக குடிச்சிட்டு இருக்கலாம். ஆஃபீஸ் போகும்போது கூட நீங்கள் எடுத்துட்டு போயிடலாம். பார்லி தண்ணி வந்து உங்களோட urinary tract infection எல்லாம் க்யூர் பண்ணும். Urinary tract infection வர்றதுக்கு முக்கியமான இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங். நீங்கள் போடுற இன்னர் வியர்ஸ். இன்னர் வியர்ஸ் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா விதவிதமாக டிசைனாக நிறைய பிராண்டட் க்ளோத்திங்லலாம் வருது. ஸோ அதெல்லாமே வந்து காட்டன்ல இருக்காது. இந்த கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லோருமே பெண்களுக்கு எல்லோருமே பார்த்தீங்கன்னா cotton panties and cotton bra wear பண்ணீங்கன்னா உங்களோட உங்களோட பாடிக்கு வந்து அவ்வளவா வந்து அந்த யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனோ இல்லை அந்த அந்த ஸ்வெட்டில் அந்த ஹீட்டெல்லாம் வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு உதவும். அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ரொம்ப டைட்டாக போடாமல் லூஸாக ட்ரெஸ்ஸஸ் போடணும். நைட் எஸ்பெஷலி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த டைட்டாக ட்ரெஸ்ஸஸ் போடுறது அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் நல்லா அழகாக நைட் இந்த கோடை காலத்தில் குளிச்சுட்டு இந்த கொஞ்சம் லூஸாக இருக்கக்கூடிய காட்டன் ட்ரெஸ்ஸஸ் வேர் பண்ணிட்டு படுத்தீங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும், கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி urinary tract infection இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப உதவும். அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு urinary tract infection ஆரம்பத்தில் வரும்போது எல்லாரும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைமில் என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க, எனக்கு ரொம்ப முடியல, 2 நாள் ஆச்சு, என்ன பண்ணுறதுனே தெரியல, urinary tract infection இருக்குது, எரிச்சல் இருக்குது, எனக்கு வந்து இச்சிங் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் கேட்டேன் என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு சொல்ல கேட்டேன். அப்போ கேட்கும்போது அவங்க எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, நான் மஞ்சள் போட்டு தண்ணியை வச்சு வாஷ் பண்ணேன் அப்படின்னு. அதை மாதிரி பண்ணவே கூடாது, மஞ்சள் யூஸ் பண்ணக்கூடாது, சோப்பு அதிகமாக யூஸ் பண்ணவே கூடாது. நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நல்ல சில்லுன்னு தண்ணியில இல்லை கொஞ்சம் வெத வெதன்னு இருக்கக்கூடிய சுடு தண்ணியில தான் வாஷ் பண்ணணும். தவிர அந்த இடத்துல போட்டு சோப்பு போட்டு வாஷ் பண்றது, இல்லை வந்து ஏதாவது மஞ்சத்தூள் அப்ளை பண்றது, இந்த மாதிரி அரிக்குது, இந்த மாதிரி பர்னிங் சென்சேஷன் இருக்கு, urinary tract infection இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நம்ம பண்ணக்கூடாது. அந்த இடத்த நல்லா சில்லுன்னு தண்ணி இல்லை வெத வெதன்னு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சுக்கணும். சக்கிலாட்டிய பியூர் கோகனட் ஆயில், அந்த கோகனட் ஆயில் நீங்க வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து அப்ளை பண்ணிட்டு நைட்டு படுக்கும்போது தூங்கிடுங்க. ஃபர்ஸ்ட் நாள் ஒரு 2 நாள் பாருங்க. அதுக்கு மேலே உங்களுக்கு கிளியர் ஆகலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் கர்ட், நேத்திக்கு உர போட்ட தயிர் இருக்கும், அந்த தயிரை எடுத்து மறுநாள் அதை எடுத்து ஒரு ஃப்ரிட்ஜில் போட்டிங்கன்னா அது வந்து கொஞ்சம் எடுத்து ஒரு சின்ன கிண்ணத்துல வச்சு படுக்கிற இடத்துல வச்சுக்கோங்க. அது வந்து கொஞ்சம் அந்த சில்னஸ் போன உடனே அதை எடுத்து படுக்கும்போது அந்த இடத்துல அப்ளை பண்ணி வச்சுட்டு தூங்கிடுங்க. இது ஒரு 2 நாள் அப்ளை பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இதை ஏன் நான் சொல்றேன்னா, இந்த தயிரில் இருக்கக்கூடிய குட் பாக்டீரியாஸ் நம்மளோட யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன்ல அங்கே வரக்கூடிய ஃபங்கஸ் இன்ஃபெக்ஷன் ஆகட்டும், ஈஸ்ட் இன்ஃபெக்ஷனாக இருக்கட்டும், சம் பீப்புள் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம் கேர்ள்ஸுக்கு அந்த இடத்துல ஓவர் பாடி ஹீட் ஆகி ஒயிட் டிஸ்சார்ஜ் ஆயிடும். அந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வாட்டரியா, தென் அது ஒரு மாதிரி எல்லோயிஷா, இந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு மாதிரி பேட் ஆர்டரோட ஒரு கெட்ட ஸ்மெல்லோட அது வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்குலாம் நம்ம விடவே கூடாது. அதெல்லாம் சரி செய்யணும்னா இந்த வந்து நல்ல ஒரு ரெமெடி, ஹோம் ரெமெடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தயிர் அப்ளை பண்றது தான். என் ஃப்ரெண்டு கேட்டால் நான் அவளுக்கு வந்து இந்த தயிர் அப்ளை பண்றது, இந்த பார்லி தண்ணி குடிக்கிறது, என் பக்கத்து வீட்டில் என்னோட நைபர் அம்மா இந்த மாதிரி என்னென்ன பண்ணலாம் நான் ஃபோனில் பேசிட்டு இருக்கும்போது அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க முக்கியமான ஒரு விஷயம் நம்ம இது இப்போ இதில் பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒரு 2 நாள் முன்னாடி திருநெல்வேலியில் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது. ஒரு குழந்தை வந்து வயசுக்கு வந்த குழந்தைய, பெண் குழந்தைய வெளியில ஸ்கூலோட டோருக்கு வெளியில உட்கார வச்சு அவளை தனியா உட்கார வச்சு எக்ஸாம் எழுத வச்சாங்க. வயசுக்கு வந்தது ஒரு பெரிய விஷயம். ஒரு தாயாக கூடிய ஒரு தன்மை, ஒரு பெண் குழந்தை பெண்ணாக மாறக்கூடிய ஒரு விஷயம் வயசுக்கு வந்தது. அந்த குழந்தையை தனியா உட்கார வச்சு அவளை எக்ஸாம் எழுத வச்சது இந்த காலத்துல வந்து நம்மளால வந்து அது அதை ஜீர்ணிக்க முடியாத ஒரு விஷயமா எல்லாரும் பார்த்தோம், நியூஸ்ல எல்லாருமே பார்த்தோம். அது செஞ்சிருக்கவே கூடாது. ஸோ இந்த மாதிரி ஒரு பெண்ணை ஒரு தேவதை மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணக்கூடிய பெண்ணை இப்படி தனிமையில் உட்கார வச்சு இப்போ எக்ஸாம் எழுத வச்சு அவளை ஒரு தனியா ஒரு டிஃப்ரெண்டா ஒரு ட்ரீட் பண்றதுனால அந்த குழந்தையோட மனசுல அந்த ஒரு பெருமைக்குரிய விஷயம், அது ஒரு பெருமைக்குரிய விஷயமாவே இருக்காது. இப்போ அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா, நல்லா சின்ன பிள்ளையா இருக்கும்போது பீரியட்ஸ் டைம்ல நம்ம ரூம்ல தூங்க வைக்க மாட்டாங்க, வெளியில தூங்க வைப்பாங்க. அந்த தனியா பெட் இருக்கும், தனியா தூங்கணும், அவளுக்குன்னு தனியா பிளேட் இருக்கும், தனியா இது இருக்கும். அந்த காலமெல்லாம் போச்சு. இதுக்கு மேல நம்ம குழந்தைங்களை அப்படியெல்லாம் ட்ரீட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பட் ஏன் இந்த நேரத்துல நான் அதை சொல்றேன்னா, வயசுக்கு வரும்போது பீரியட்ஸ் டைம்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி தான். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஸ்டில் பேட்ஸ் யூஸ் பண்றது, பேடு யூஸ் பண்றது ஆக்சுவலி சொல்ல போனோம்னா நான் வந்து பேட் யூஸ் பண்றதுக்கு நான் சப்போர்ட், நான் அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன். அது எனக்கு சரியா நான் வந்து ஓகே அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா பேடு யூஸ் பண்ணும்போது அந்த பேடுன்றது ப்ரோசஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ப்ரோசஸ் ஆகி அது ஒரு பேடாக வர, சானிட்டரி நாப்கினாக வர்றதுக்கு நிறைய ப்ரோசஸ், நிறைய கெமிக்கல் ப்ரோசஸ் எல்லாம் முடிச்சு தான் வரும். ஆனால் அதை அந்த இதெல்லாம் முடிச்சு நம்ம யூஸ் பண்ணும்போது ப்ளீடிங்கு, பீரியட்ஸில் அது வந்து ப்ளீடிங் ஆகும்போது அது வந்து நிறைய ஒரு 3 hours 4 hours டைமில் எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, காலையில் ஒன்று மாற்றணும், மத்தியானம் ஒன்று மாற்றணும், ஸ்கூலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போங்க, அப்புறம் ஈவினிங் மாற்றிக்கோங்க, நிறைய ப்ளீடிங் இருந்ததுன்னா நீங்கள் வந்து 2-3 பேட் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணுங்க அப்படியெல்லாம் சொல்கிறாங்க. ஏன் சொல்கிறாங்கன்னா, இந்த ப்ளீடிங், இந்த பிளட் அதில் போய் திக்காகி அது அப்படியே நின்று அது வழியாக அது யூட்ரஸ்க்குள்ளே அந்த அதுல இருந்து அது அந்த அந்த பேடுக்குள்ளே இருக்கிற கெமிக்கல்ஸ் அண்ட் இது எல்லாத்தையுமே சேர்த்து அந்த ஈரமாக இருக்கிறது அதெல்லாம் சேர்த்து யூட்ரஸ் வரைக்கும் இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அந்த டைமுக்கு மாற்றலைன்னா. ஸோ நம்ம நம்ம பிள்ளைகளுக்கு சானிட்டரி நாப்கின் பீரியட்ஸில் பேட் வைக்கும்போது அதை வந்து கரெக்ட் டைமுக்கு மாற்றணும் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசன்ட் டைமில் நிறைய பேர் பேடை மாற்றி கப்ஸ் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பீரியட்ஸுக்கு கப்புன்னு சொல்லிட்டு ஒன்று வருது. அந்த கப்ஸ் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா நீங்கள் வந்து ஆரம்பத்தில் யூஸ் பண்ணுறது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் போக போக வந்து உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும். ஈஸியாக இருக்கும் மட்டும் இல்லாமல் அது உங்களுக்கு எந்த விதமான பாதிப்பு, அந்த இதெல்லாம் கெமிக்கல் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. அது பிளாஸ்டிக்கில் இருக்கும். அது வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி அதை வச்சுக்கலாம். நீங்கள் திருப்பி 2 வச்சுக்கணும், ஒன்று எடுத்துட்டு திருப்பி வந்து அதை வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி கவரில் போட்டு பேக்குள்ளே வச்சுக்கோங்க. இன்னும் ஒன்று காஞ்சி நல்லா ட்ரை பண்ணி கவருக்குள்ளே போட்டு வச்சிருக்கிறதா அப்போது நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். மாற்றி மாற்றி நீங்கள் அதை யூஸ் பண்ணும்போது அது ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து பீரியட்ஸ் முடிஞ்ச பிறகு நல்லா லைட்டாக சுடுதண்ணியில் வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி ஒரு காட்டன் துணிலையோ இல்லை அந்த பாக்கெட்டு க்ளீனாக இருக்குது அதில் போட்டு வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு விஷயம். ஏன் இந்த மாதிரி இந்த காட்டன் பேட்ஸ்னால சம்டைம்ஸ் நம்ம பீரியட்ஸ் வரும்போது நம்ம வந்து பேட்ஸ் வந்து நம்ம ப்ராப்பராக சேஞ்ச் பண்ணாமல் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு urinary tract infection வரும், அந்த இடத்துல இச்சிங் வரும், நிறைய ஒரு மாதிரி பேர்னிங் சென்சேஷன் இருக்கும், நிறைய டிஸ்சார்ஜஸ் இருக்கும், அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி பேட்ஸ் வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். இல்லைன்னா நம்ம வந்து கப்புக்கு மாறிடலாம். கப்பு ஆரம்பத்தில் தான் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ நிறைய டியூட்டோரியல் எல்லாம் உங்களுக்கு யூடியூப்பில் வருது, how to use the menstrual cup அப்படின்னு சொல்லிட்டு அதை பார்த்துக்கலாம். அதை நீங்கள் அதுக்கு மேலேயே வந்து உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும், அதை வச்சு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். அது வழியாக உங்களுக்கு வரக்கூடிய urinary tract infection எல்லாம் நீங்கள் தவிர்த்துக்கலாம். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், நம்ம எல்லா இடத்துலையும் மால்ஸுக்கு போகிறோம், பாத்ரூம்ஸ் அங்கே இருக்கிறத யூஸ் பண்ணுறோம், பப்ளிக் டாய்லெட் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். ஸோ இந்த மால்ஸு வெளியில் நம்ம ஒரு இடத்துக்கு போகும்போது இப்போ நிறைய வாட்டர் அவைலபிலிட்டி இருக்கக்கூடிய பிளேஸாக இருக்காது. அந்த இடத்துல சம்டைம்ஸ் அவங்க வெளியிலேருந்து தண்ணீர் வாங்கிட்டு வந்து உள்ள வச்சிருப்பாங்க. பட் அது எந்த அளவுக்கு சுத்தமான தண்ணி, சில இடங்கள்ல நம்ம யூஸ் பண்ண தண்ணி திருப்பி வந்து அவங்க க்ளீன் பண்ணி திருப்பியும் ரீயூஸ் பண்ணுறதுக்காக தராங்க ஒரு சில ஏர்போர்ட்ஸ், ஒரு சில இடத்துல எல்லாமே. அப்படி இருக்கும்போது அந்த தண்ணியை நம்ம வந்து வாஷ் பண்ணுறதுக்கு பயன்படுத்தும் போது அது வழியாக நமக்கு இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஈவன் நம்ம கை வாஷ் பண்ணும்போதே அது வந்து அந்த இன்ஃபெக்டடான அந்த ஒரு சில இடங்கள்ல தண்ணீர் வசதி போதுமான, சம்டைம்ஸ் சில பெட்ரோல் பங்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான டாய்லெட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணாமலே இருக்கும். நிறைய நாள் அது வந்து யாருமே யூஸ் பண்ணாமல் வச்சிருக்கிற மாதிரியே இருக்கும் நம்ம போய் பார்த்தா. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல நம்ம வந்து அது பைப்பு கொஞ்சம் திறந்து விட்டு அந்த இருக்கிற தண்ணியை ஆல்ரெடி அதுக்குள்ளே இருக்கிற தண்ணியை வெளியில விட்ட பிறகுதான் நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும். எல்லாத்துக்கும் மேலே பெட்டர் என்ன தெரியுமா, மால்ஸுக்கு போனாலும் ஏர்போர்ட்டுக்கு போனாலோ இல்லை பப்ளிக் டாய்லெட்ஸ் இல்லை பெட்ரோல் பங்கில் இருக்கக்கூடிய தண்ணியை நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தால் கூட நம்ம கையில் ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கிட்டு வீட்டில் இருந்தோ இல்லை ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி நம்ம அதை பயன்படுத்திட்டோம்னா it will be ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது உங்களுக்கு எந்த விதமான இன்ஃபெக்ஷனும் வராமல் இருக்கிறதுக்கு தடுக்கும். இது எல்லாத்தையுமே நான் ஃபாலோ பண்ணுறது. இன்னும் இதில் இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், உங்களுக்கு வந்து urinary tract infection வராமல் இருக்கிறதுக்கு மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸ் வந்து இப்போ வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் நடந்த ஒரு இஷ்யூ வச்சு நான் சொல்கிறேன். 17 வயசு இருக்கக்கூடிய ஒரு பெண் குழந்தை, 17 வயசு இருக்கக்கூடிய பெண் குழந்தைனால 45 பேருக்கு எய்ட்ஸ் வந்திருக்கு. ஆச்சரியமா இருக்குல்ல? இந்த நியூஸை பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் கூகுள் பண்ணி பாருங்க. எனக்கே இது பார்த்த உடனே ஷாக்கிங்காக இருந்தது. ஒரு நிமிஷம் மனசுக்குள்ள ரொம்ப எனக்கு ஒரு கலக்கமா ஆயிடுச்சு. ஏன்னா எனக்கும் I have also a டாட்டர்னும். So ஒரு பெண் குழந்தைய பற்றி இப்படி வரும்போது எதுக்காக அவளால் வந்து எல்லோருக்குமே எய்ட்ஸ் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ ட்ரக்ஸுக்காக அவளே வந்து அவள்கிட்ட கேஷ் இல்லை. ஸோ வந்து she slept with many, like டீனேஜர்லேருந்து வயசானவங்க வரைக்கும் பெரியவங்க வரைக்கும் இருக்கக்கூடிய ஆம்பளைங்களிடம் அந்த பெண் குழந்தைன்னு தான் சொல்லணும், பெண்ணுன்னு கூட சொல்கிற அளவுக்கு இல்லை. அந்த பெண் குழந்தை அவ வந்து அவ she was sleeping with. So அவளுக்கு எய்ட்ஸ் வந்தது மட்டும் இல்லாமல் 17 வயசு பெண் குழந்தைக்கு அவளுக்கு எய்ட்ஸ் வந்தது மட்டும் இல்லாமல் அந்த 45 பீப்புள் அவங்க எல்லோருமே செக் பண்ணி பார்த்தது எல்லோருக்குமே எய்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட உடலை பத்திரமா பார்த்துக்கணும். மல்டிபிள் செக்ஷுவல் பார்ட்னர்ஸ் நமக்கு இருக்கவே கூடாது எப்போவுமே. அதனால தான் இறைவன் நம்மளோட கல்ச்சர்ல ஒருவனுக்கு ஒருத்தி அப்படியெல்லாம் சொல்லி நமக்கு வந்து அப்போதே நமக்கு சொல்லி எதுக்கு இந்த மாதிரிலாம் நமக்குள்ள நம்ம சொசைட்டியில் அப்படி சொல்லி நம்மளை வளர்த்துக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நமக்கு உடலுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது. ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்துச்சுன்னா இப்போ நிறைய பேருக்கு பாருங்க, அந்த பெண் குழந்தைனால எத்தனையோ பேருக்கு வந்து அந்த மாதிரி உடம்பு சரியில்லாம போயிருக்கு. ஸோ அந்த மாதிரிலாம் வரக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான். ஸோ நீங்க எல்லோருமே பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ், பெண் குழந்தைங்களுக்காக தான் இந்த இது. உங்களுக்கு urinary tract infection ஆகட்டும், எஸ்டிடியாக இருக்கட்டும், அதெல்லாம் எதுவுமே வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் உங்களை பத்திரமா பார்த்துக்கணும். அதே போல் ஒரு 2 நாள் 3 நாள் வந்து நீங்கள் ஹோம் ரெமடிஸ் பார்த்துக்கலாம், ரெஸ்ட் கொடுக்கணும், நிறைய தண்ணி கொடுக்கணும். இதெல்லாம் நீங்கள் பண்ணி பாருங்க. உங்க தண்ணி நிறைய குடிச்சு பாருங்க, எல்லாம் பண்ணி பாருங்க. உங்களுக்கு செட் ஆகலை, இம்மிடியேட்டாகவே நீங்கள் வந்து எந்த டாக்டரை பார்க்கணுன்னா கைனகாலஜிஸ்ட் தான் பார்க்கணும். கைனகாலஜிஸ்ட்டை பார்த்துட்டு என்ன நடந்துச்சு, இந்த மாதிரி எனக்கு இருக்குது அப்படின்றத போய் அவங்கக்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அவங்க டெஸ்டஸ் முடிச்சு உங்களுக்கான மெடிகேஷன்ஸ் தருவாங்க. அதை பற்றி யோசிச்சுட்டு போகாமல் இருக்கவே கூடாது. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஹோப் உங்களுக்கு எல்லோருக்குமே இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல என்னோட எக்ஸ்பீரியன்ஸோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Stay healthy and happy girls. Thank you.